வணக்கம். இன்றைக்கி நம்ம ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய வீடியோ தொகுப்பு என்னென்னா, ஆண் ஈடு மருந்து. இந்த ஆண் ஈடு மருந்து வந்து பெண்கள் மட்டும்தான் பண்ணக்கூடிய முறை. பெண்கள் தான் இந்த முறையை வந்து ஒரு ஆணுக்கு கொடுத்து தனக்கு பிடித்த ஆணை வாழ்நாள் முழுக்க அவங்க வசியம் பண்ண முடியும். இது என்னென்ன மூலிகை தேவைப்படும், அதை எப்படி செய்யணும் அப்படின்னு தான் நம்ம முறையை பார்க்க போகிறோம். சரிங்களா? இதுக்கு வந்து ஒரு 3 மூலிகை வேர் மட்டும் இருந்தால் போதும். சரிங்களா? ரொம்ப எளிமையாக இது பண்ணலாம். இதுக்கு வந்து குப்பை மேனி மூலிகை வேறு, தொட்டால் சினுங்கி மூலிகை வேறு, வெண் ஊமத்த மூலிகை வேர். இந்த 3 மூலிகை வேர் மட்டும் இருந்தால் போதும். இதை வந்து ரோஹிணி நட்சத்திரத்தில் காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி எடுங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் உங்கள் நட்சத்திரம் எப்போ வருதோ அப்போ வந்து இந்த மூலிகையை நீங்கள் தாராளமாக காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதை எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நிழலில் காய வைங்க. சரிங்களா? ஒரு 11 நாள் நல்லா நிழலில் காய வைங்க. காய வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, மகரந்தம், சரிங்களா, செம்பருத்தி மகரந்தம் விட்டு நல்லா அரைங்க. அது நல்லா பொடி ஆயிரும். சரிங்களா? நல்லா மகரந்தம் விட்டு அரைச்சின்னா நல்லா பொடியாயிக்கும். பொடியானதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு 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 செப்பு, அந்த செப்பு டப்பான்னு சொல்லுவோம், மையெல்லாம் பதனப்படுத்தி வைப்போம் அந்த இதில். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் நார்மலாக குடுவையிலே சின்ன குடுவை மாதிரி ஒரு அதிக அளவு மருந்து செஞ்சிங்கன்னா குடுவையில் கூட வச்சுக்கலாம். சரிங்களா? ஒரு பௌர்ணமி நாளை தேர்ந்தெடுங்க. பௌர்ணமி நாளில் நான் ஸ்க்ரீனில் கொடுக்குற இந்த மோகினி மந்திரத்தை வெறும் 1008 ஊர் மட்டும் கொடுங்க. சரிங்களா? ஒரு நபருக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா 1008 உரு கொடுக்கலாம். இல்லை ரொம்ப ஸ்ட்ராங்காக நீங்கள் உரு கொடுக்கணுன்னா ஒரு 5000 உரு 10,000 உரு கொடுங்க. ஏன்னா மந்திர உருங்கிறது கணக்கு கிடையாது. இது நார்மலாக நீங்கள் அப்படியே கொடுத்தா தாராளமாக இந்த மருந்து வேலை செய்யும். சரிங்களா? மந்திர உரு நீங்கள் கொடுக்கும்போது நல்ல பவராக வேலை செய்யும். இப்போ நீங்கள் வந்து ஒரு மருந்தை நீங்கள் தனியாக உரு கொடுக்குறீங்க அப்படின்னா பொதுவான மந்திரத்தை, இந்த மந்திரத்தையே உரு கொடுங்க. இல்லை ஒரு கஸ்டமருக்கு நீங்கள் விரும்பக்கூடிய நபருக்கு ஒரு கஸ்டமருக்கு நீங்கள் கொடுக்குறீங்க, ஒரு மாந்திரிக விஷயங்கள் ஒருத்தவங்களுக்கு பண்ணி கொடுக்குறீங்கன்னா அந்த நபரை ஒரு ஆளுக்கு கொடுக்குற மாதிரி எடுத்துக்கோங்க. சரிங்களா? எடுத்துட்டு இதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, சம்மந்தப்பட்ட நபரை மனசில் நினச்சிக்கிட்டே உரு கொடுக்கணும். சரிங்களா? நீங்கள் வந்து ஒரு ஆணை, இந்த மருந்து ஒரு ஆணுக்கு நீங்கள் கொடுக்குறீங்கன்னா அந்த ஆணுக்கு நீங்கள் அந்த ஆணுக்கு கொடுக்கும்போது அவரையே நினச்சிக்கிட்டு நீங்கள் கொடுக்கணும். சரிங்களா? கொடுத்துட்டு உங்களோட ரத்தம், சரிங்களா? உங்களோட ரத்தம் அப்படி இல்லைன்னா உங்கள் மாதவிடாய் தீட்டு, இது 2, அப்படி இல்லைன்னா யூரின், இந்த 3ல் ஏதாச்சும் நீங்கள் ஒன்று கலக்கலாம். இதை நீங்கள் கலந்து இதை வந்து அசைவ உணவுல கொடுக்கக்கூடாது. சரிங்களா? அசைவ உணவுல கொடுத்தா இது வந்து சுத்தமாக பலன் தெரியாது. கருவாட்டு குழம்பு, கறி குழம்பு இதுலேயும் கொடுக்கக்கூடாது. இந்த வெஜிடேரியன் உணவில் நீங்கள் தாராளமாக இந்த மருந்தை நீங்கள் விரும்பக்கூடிய நபருக்கு கொடுங்க. சரிங்களா? இதை கொடுத்துட்டிங்கன்னா அதிகபட்சம் ஒரு 10லேருந்து ஒரு 15 நாளுக்குள்ளேயே ரிசல்ட் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதை வந்து தவறான நோக்கத்திற்கு பயன்படுத்த வேண்டாம். சரிங்களா? இதெல்லாம் அருமையாக வேலை செய்யும். இது வந்து மூலிகை முறையில் பண்ணக்கூடிய ஆண் இடு மருந்து. சரிங்களா? நம்மக்கிட்ட முழுக்க முழுக்க கருமுறை மட்டும்தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மருந்தை நீங்கள் தாராளமாக இது பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.